கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசலின் பகுதிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மிம்பரை பற்றி உண்டான ஒரு சில செய்திகளை நாம் அது சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் ஏறுகின்ற பொழுது முதல் படியில் ஆமீன், இரண்டாவது படியில் ஆமீன், மூன்றாவது படியில் கால் வைக்கும் பொழுது ஆமீன் சொன்னதாக ரமதான் நெருங்கக்கூடிய சமயத்தில் ரமதானின் மகத்துவத்தை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி பள்ளிவாசல்களில் இருக்கக்கூடிய மிம்பர் படியினுடைய எண்ணிக்கை என்பது மூன்றாக இருக்க வேண்டும், இரண்டு படிகள் இருப்பது முறையல்ல, சரியல்ல, அதை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு ஹதீஸை சமீபத்தில் நாம் பள்ளிவாசலில் பேசும் பொழுது இமாம் அவர்கள் எடுத்து சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் பலருக்கும் இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தது. ஒரு 120 வருஷமா இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் இப்ப நாம திடீர்னு இந்த இரண்டிலிருந்து மூன்றாக மாற்றினால் இத்தனை காலமாக தொழுதவர்களுடைய நிலைமை என்ன? அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் மூன்று தான் இருக்கணுமா, இரண்டு தான் இருக்கணுமா என்று பல்வேறு விதமான கருத்து முரண்பாடுகள், அதே நேரத்தில் அது சார்ந்த சந்தேகங்களும் நிறைய கேட்கப்பட்டது. இப்ப நாம் இதை ஆரம்பத்திலிருந்து மிக தெளிவாக விளக்கிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். முதல் விஷயம், மிம்பர் என்றால் என்ன? மிம்பர் என்பது பள்ளிவாசலில் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிம்பர் என்றால் அரபியில மேடை என்பதற்கு சொல்லப்படும். மிம்பர்னா என்னங்க? அது ஒரு மேடை. இது மாதிரியான மைக்கு போன்ற ஒலி சப்தத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த வஸ்துக்கள் இல்லாத அந்த காலகட்டத்தில் உயரமான இடத்தில் நின்று மக்கள் அனைவருக்கும் ஹுதுபா பிரசங்கம் கேட்க வேண்டும் என்பதற்காக உயரம் என்பதை நோக்கமாக கொண்டதுதான் மிம்பர் என்கிற அமைப்பு. மிம்பரை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிம்பரை எதற்காக பயன்படுத்தினார்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஜும்ஆவினுடைய குத்துபாவின் பிரசங்கத்திற்காகவும் இன்னும் மக்களுக்கு ஏதாவது செய்தியை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெம்பர் படியில் நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லுவார்கள். வீண் பேச்சுக்கள் அல்லாமல் எந்த தேவையான செய்திகளாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மிம்பரிலிருந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஹதீசுகள்ல நாம பார்க்கிறோம், மிம்பரில் இப்ப நம்முடைய கேள்வி என்ன, மிம்பரில் இருக்க வேண்டியது மூன்று படிக்கட்டுகளா? அந்த ஹதீஸ்ல சொன்னோம்ல, மூணு படிக்கட்டுல ஆமீன் கால் வைக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்கிற அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி மிம்பரில் இருக்க வேண்டியது மூன்று படிக்கட்டுகளா அல்லது இரண்டு படிக்கட்டுகளா என்று பார்க்கின்ற பொழுது ஹதீசுகளில் பெரும்பாலும் அஹ்மத் என்கிற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிம்பரில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகளின் எண்ணிக்கை மூன்றாக இருந்தது என்பதுதான் எல்லா ஹதீஸிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. இப்ப நம்ம விளங்கிக் கொள்வதற்காக ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, நிற்பதற்கு மூன்று படிக்கட்டுகள், அமருவதற்கு ஒரு படிக்கட்டை சேர்த்தால் மொத்தம் எவ்வளவு இருக்கும்?
படிக்கட்டின் எண்ணிக்கை 4ஆக இருக்கும். ஹதீசுகளில் எங்கேயுமே ரசூலுல்லாஹினுடைய படிக்கட்டுகளின் மொத்த எண்ணிக்கை 4 என்று குறிப்பிடப்படவில்லை. படிக்கட்டுகளுடைய எண்ணிக்கை 4 குறிப்பிடப்படவில்லை. மூணாவது படியில கால் வைக்கும் பொழுது ஆமீன்னு சொல்லிட்டு நாலாவது படியில உட்கார்ந்தால் மொத்த எண்ணிக்கை 4 ஆகிவிடும். ஹதீஸ் எல்லா இடத்திலேயும் சரி, புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸிலிருந்து ஏராளமான ஹதீஸ், அதனுடைய எண்ணிக்கையை நாம் முழுமையாக சொல்லி முடிக்க முடியாத நிறைய ஹதீசுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிம்பரின் எண்ணிக்கை 3 என்றுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை மேற்கோளாக வைத்துதான் நம்முடைய பள்ளிவாசலிலேயும் சரி 3 எண்ணிக்கையில அந்த மிம்பர் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதனுடைய வரலாறு என்ன என்று பார்க்கின்ற பொழுது புகாரியில 3584வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸில் சொல்லப்படுகிற செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலகட்டத்தில் மிம்பர் இல்லை. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்தாங்கல்ல, வந்தவுடன் சாதாரணமாக கீழே நின்று ஈச்ச மரத்தினுடைய ஒரு துண்டு ஒரு பகுதியில் சாய்ந்து நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பா ஓதி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் மதீனாவை சார்ந்த ஒரு பெண்மணி, அன்சாரி பெண்மணி ஒருவர் வந்து கேட்பார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் இங்கே இருந்து பேசுறது கடைசி வரைக்கும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் ஒரு மெம்பர் செய்து தரட்டுமான்னு கேட்பார். மெம்பர் என்றால் உயரமான ஒரு படிக்கட்டை நான் உங்களுக்கு செஞ்சு தரட்டுமா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய இஷ்டம், தாராளமாக செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. மதீனாவில் தச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு அடிமையை நாடி அந்த பெண்மணி அவங்கள்ட்ட போய் பேசி அவர்களுக்காக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு மிம்பரை தயார் செய்து கொண்டு வந்து அடுத்த ஜும்மாவுல கொடுப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏற்கனவே சாய்ந்து நின்று பேசிக் கொண்டிருந்த அந்த மரத்தூணை விட்டுவிட்டு அந்த மெம்பர் படியில் ஏறி நின்று முதல் முதலாக மதீனாவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதுபாவில் நின்று உரை நிகழ்த்துவார்கள். அந்த நேரத்தில் என்ன நடந்தது ஹதீஸில் பதிவு செய்யப்படுது. அந்த மரத்தூண் இருக்குதா இல்லையா, அது குழந்தையை போல் கதறி அழுதது. அந்த சப்தத்தை சஹாபாக்கள் கேட்டார். அந்த கட்டையிலிருந்து சப்தம் வந்தது, அழுகுரல் வந்தது. ரசூலுல்லாஹ் மீண்டும் மெம்பரிலிருந்து இறங்கினார்கள். அந்த கட்டையை அரவணைத்துக் கொண்டார்கள். அது அதனிடத்தில் பேசிவிட்டு மீண்டும் அந்த அழுகையை நிறுத்தியதற்கு பின்னால் மெம்பரில் ஏறி ரசூலுல்லாஹ் தன்னுடைய குத்துபாவை தொடர்ந்தார்கள் என்பதை 3584வது ஹதீஸாக புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பிரபல்யமான மஷூரான ஒரு ஹதீஸ். அப்ப 4 படி வச்சா தப்பா அல்லது 3 படி வைத்தால் தவறா என்று சொன்னால் இதனுடைய சாராம்சம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஜும்ஆவுல வாஜிப் என்று கட்டாயமான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. அதுல முக்கியமான விஷயம் ஹுத்துபா. ஜும்ஆவை பொறுத்தவரை ஹுத்துபா ஓதுவது வாஜிபே தவிர படிக்கட்டுகளுடைய எண்ணிக்கையில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மூணாவது படியில தான் நின்று ஓதணும், ரெண்டாவது படியில நின்றுதான் ஓதணும் என்று எங்கே நிற்க வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு கிடையாது. மாறாக ஹுத்துபா ஓதப்பட வேண்டும். அது கீழே நின்று ஓதனாலும் சரி. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய பிரபல்யமான ஒரு சஹாபியினுடைய அந்த காலகட்டம், அதாவது அலி ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத்திற்கு பின்னால் அடுத்த கலீஃபாவாக அடுத்த காலகட்டத்தில் வந்த முஆவியா ரலியல்லாஹுடைய காலத்தில் மிம்பரின் எண்ணிக்கை 6ஆக இருந்தது. இன்றைக்கும் நாம் அரபு நாடுகளில் பார்க்கிறோம், எண்ணிக்கையில் அதிகமான படிக்கட்டுகளை கொண்ட மெம்பரும் இருக்கத்தான் செய்கிறது. மெம்பரை பொறுத்தவரை படிக்கட்டுகளுடைய எண்ணிக்கை என்பது நோக்கம் அல்ல, மாறாக அங்கே ஓதப்படக்கூடிய ஹுதுபாக்கள் தான் நோக்கம். அங்கே இருக்கக்கூடிய ஹுதுபாக்கள் தான் நோக்கம். இந்தியாவின் முதல் மதரசாவாக இருக்கக்கூடிய தாருல் உலூம் தியோபந்த் மதரசாவினுடைய அந்த ஃபத்வாவில் குறிப்பிடப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஹுதுபா படிக்கட்டுகளை பொறுத்தவரை நீங்கள் பள்ளிவாசலின் அமைப்பிற்கு தோதுவாக பள்ளிவாசலில் தொழுகையாளிகளுக்கு நெருக்கடி ஏற்படுத்தாத வகையில் மெம்பரினுடைய உயரத்தையும் அகலத்தையும் எண்ணிக்கை சார்ந்த விஷயங்களிலேயும் கூடுதல் குறைச்சல் செய்து கொள்ளுவதில் எந்த தவறும் இல்லை என்பது தாருல் உலூம் தியோபந்த் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தாருல் உலூம் மதரசாவிலிருந்து வெளிவரக்கூடிய ஃபத்வாவில் இமாம்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இது சார்ந்த விஷயங்களில் நாம் தெரிந்து கொள்ளுகிற செய்தி, ஜும்ஆவினுடைய நேரத்தில் ஹுதுபாவை ஓதுவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய இடம் அதில் கூடுதல் குறைச்சல் ஏற்படுத்திக் கொள்வதால் எந்த விதமான சிக்கலோ அல்லது எந்த விதமான மார்க்கம் சார்ந்த குறைபாடுகளோ ஏற்படுவதில்லை. ஹுதுபாதான் நோக்கமே தவிர எண்ணிக்கை நோக்கமில்லை என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மார்க்கம் சார்ந்த செய்திகளை மிக தெளிவாகவே கேட்டு புரிந்து அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.